ಕಳಿಸ್ತೀನಿ ನನಗೆ ಅಂದ್ರೆ
இந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கு எல்லாம் என்ன தோணுது? ஏதோ ஒரு சின்ன குழந்தை பள்ளிக்கூடம் போக மாட்டேன் அப்படின்னு அழுகிறப்போ அவங்களுடைய பெற்றோர் வலுக்கட்டாயமா அந்த குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு இழுத்துட்டு போற மாதிரியான காட்சி மாதிரி தானே தோணுது. ஆனா உண்மை அது இல்ல. இந்த குழந்தைய தூக்கிட்டு போனவர் அவருடைய கணவர். ஆமா, இந்த குழந்தைக்கு வெறும் பதினான்கு வயதுல திருமணம் செய்து வைத்திருக்காங்க. என்ன நடந்தது, இந்த வைரல் வீடியோவுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர்ல இருக்கக்கூடிய அஞ்செட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல கடல் மட்டத்துல இருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரத்துல சின்ன சின்ன மலை கிராமங்கள் இருக்கு. இருபதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் அங்க இருக்கு. அதுல ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிச்சுட்டு வராங்க. அப்படியான ஒரு மலை கிராமத்துலதான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, வெறும் பதினான்கு வயதான சிறுமிய முப்பது வயது நபர் ஒருத்தருக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த சிறுமி ஏழாம் வகுப்பு வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. அதற்கு மேல படிக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசை. ஆனாலும் பெற்றோர் ஒத்துக்கல. அது மட்டும் இல்ல, அவங்கள அதுக்கு மேல பள்ளிக்கூடம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்லயே இருக்க வச்சிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாதான் இவங்களுக்கு திருமணமும் நிச்சயிக்கப்படுது. அருகில் இருக்கக்கூடிய கிராமத்தை சேர்ந்த முப்பது வயது நபருக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. ஆமா, வெறும் பதினான்கு வயது சிறுமிய முப்பது வயது நபருக்கு திருமணம் செய்து வைக்க அந்த சிறுமியுடைய பெற்றோரே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கடந்த மூன்றாம் தேதி தான் அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த நிலையில கணவன் வீட்டுல இருந்து அந்த சிறுமியை அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அந்த சிறுமி எவ்வளவோ அழுகுறாங்க. திருமணத்துக்கு முன்னாடியும் அழுதுருக்காங்க, எனக்கு திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் பெற்றோரோ கணவன் வீட்டாரோ கேட்கவே இல்லை. இதை தொடர்ந்துதான் கடந்த மூன்றாம் தேதி திருமணம் முடிந்து நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கணவன் வீட்டுக்கு போகணும் வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தைய கூப்பிட்டுருக்காங்க. அந்த குழந்தை வரமாட்டேன், எனக்கு திருமணத்துல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பார்த்திருக்காங்க, கதறி பார்த்திருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க. அவங்க அம்மா கிட்டையும் கெஞ்சி பார்த்திருக்காங்க. ஆனாலும் விடவே இல்லை. அவங்க அம்மாவும் நீ உன்னுடைய கணவன் வீட்டுல இருக்கிறது தான் சரி போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அந்த கணவர் வந்து கூப்பிடும் போதும் சரி, இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு இந்த திருமணத்திலேயே விருப்பம் கிடையாது, நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கதறி அழுது பார்த்திருக்காங்க. ஆனாலும் அந்த கணவர் விடல, கையை பிடிச்சு இழுத்திருக்காங்க. இந்த சிறுமி வரமாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துக்கே உட்கார்ந்ததை தொடர்ந்து நீ எப்படி வராம போறேன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அந்த சிறுமிய தூக்கிட்டு போறாரு. தூக்கிட்டே தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கார். இதை அங்கிருந்த சிலர் வீடியோவா பதிவு செய்து சமூக வலைதளத்துல பதிவேற்றாங்க. அந்த வீடியோ வைரல் ஆகுது.
இதை தொடர்ந்து இந்த சிறுமிக்கு குழந்தை திருமணம் செய்து வைத்த அவங்களுடைய தாய் நாகம்மா, முப்பது வயது மாதேஷ், அதாவது இந்த சிறுமிய திருமணம் செய்தவர், அவருடைய தம்பி மல்லேஷ், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த குழந்தைய சித்திரவதை செய்து இழுத்துட்டு போயிருக்காங்க. இவங்க மூணு பேர் மேலையும் வழக்கு பதிவு செய்து மகளிர் காவல்துறையினர் தொடர்ச்சியா இந்த சம்பவம் குறித்து விசாரிச்சுட்டு வராங்க. அந்த சிறுமியை மீட்டு அரசு காப்பகத்திலையும் வச்சிருக்காங்க. ஏன் இது அங்க நடக்குது அப்படின்னு விசாரிக்கும் போதுதான் இன்னும் பல தகவல்கள் வந்தது. என்ன அப்படின்னா, அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள், அதாவது அந்த மலை கிராம மக்கள் சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கக்கூடிய அஞ்செட்டி அப்படிங்கிற ஊருக்கு போய் தான் தங்களுடைய அன்றாட பணிகளுக்கோ இல்ல வேற ஏதாவது மருத்துவம் இல்ல வேறு மாதிரியான தங்களுடைய தேவைகளுக்கோ இருபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்க அஞ்செட்டி கிராமத்துக்கு போய் தான் மற்ற இடத்துக்கு செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கு. மலை பாதையில அவங்க அவ்வளவு தூரம் பயணம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணமும், இன்னும் ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த மலை கிராம பகுதியில ஒரே ஒரு அரசு உயர்நிலை பள்ளி தான் இருக்கு. அதுவும் பத்தாம் வகுப்பு வரைக்கும் தான் இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால அதற்கு மேல பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் செல்லணும் அப்படிங்கிற காரணத்தினாலேயே அந்த மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு வெறும் பத்தாம் வகுப்பு வரைக்கும் மட்டுமே படிக்க வாய்ப்பு கிடைக்குது. அதுவும் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் கிடைக்கிறது இல்ல. நிறைய பெண் குழந்தைகளை ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு இல்ல ஐந்தாம் வகுப்பு அந்த மாதிரி பாதியிலேயே இடைநிறுத்தம் செஞ்சுட்டு அப்படியே வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. வயது வரம்பில்லாம அவங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஆஹ் பள்ளி இல்லை அப்படிங்கிற காரணமாகட்டும் இருபது கிலோமீட்டர் தொலைவுல அவங்க போய் தங்களுடைய அன்றாடங்களை கவனிக்க வேண்டிய ஒரு அவல நிலை இருக்கு அப்படிங்கிற காரணங்களாலையும் அந்த பகுதியில குழந்தை திருமணங்கள் அதிகமா நடக்குது அப்படிங்கிற ஒரு தகவலையும் அந்த கிராம மக்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இப்படியான குழந்தை திருமணங்கள் அதிகமா நடக்குது. அதுவும் சில மலை கிராமங்கள்ல இன்னும் இது ஒரு வழக்கமா தொடர்ந்துட்டு இருக்கு. பள்ளி கல்வி மறுக்கப்பட்டு சின்ன வயதிலேயே திருமணம் செய்து வைக்கக்கூடிய அந்த ஒரு குற்றத்துக்கு பெண் குழந்தைகள் ஆளாகிறாங்க, பலியாகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதற்கு அரசாங்கம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.